சேக்கிழார் பெருமான் மாதிரி இந்த உலகத்தில் வேற யாரும் கிடையாது. அது உமாபதியார் சொல்லுவார், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கடல் மண்ணையும் உட்கார்ந்து ஒரு மண்ணு ரெண்டு மூணுன்னு அப்படியே எண்ணி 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 ஒரு இலக்கம் போட்டுடலாம். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை ஒன்றொன்னா பிரித்து எழுதி ஒரு கணக்கு போட்டு விடலாம். கடலில் இருக்கிற தண்ணீரை ஒரு படியினால் அளந்து இத்தனை லிட்டர் தண்ணீர் இருக்குன்னு அளந்துடலாம். அது கூட செய்ய முடியும். ஆனால் ஒன்று மட்டும் முடியவே முடியாது. என்ன தெரியுமா? எங்களுடைய சேக்கிழார் பெருமானுடைய ஞான திரளை யாராலும் அளக்க முடியாதுன்னு சொல்கிறார். நான் யார் சொன்ன? உமாபதியார் சொல்லுகிறார். சித்தாந்த அட்டக பூஷணம்னு பேர். 8 நூல்களை தனக்கே செய்த பெருமகனார் உமாபதி நாயனார். அவர் சொல்கிறார், தெய்வ சேக்கிழார் பெருமான் மீது அவர் புராணம் பாடியிருக்கிறார். சேக்கிழார் பெருமானை மறந்துட்டோம்னா நாமெல்லாம் நன்றி மறந்தலாயிடுவோம். தெய்வ சேக்கிழார்.